நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா.
இந்த காணொலியில திரைக்கு பின்னால தெரியக்கூடிய நபர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பெயர் உங்களுக்கு தெரியும் நான் நம்புறேன். அவருடைய பெயர் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கருத்து பாக்ஸ்ல நீங்க தெரிவிங்க. கமெண்ட் பாக்ஸ்ல அவருடைய பெயர் என்ன, அவருடைய முழு பெயர், உங்களுக்கு என்ன ஞாபகம் வருதோ அதை நீங்க தெரிவிங்க. 10 நொடி டைம் தரேன். இங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அவருடைய பெயரை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கொடுத்துருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன் நான் இந்த கேள்வியை வந்து கேட்கிறேன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இன்று ஜூலை 15ஆம் தேதி கர்ம வீரர் காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாள். காலையில நடைபயிற்சி போயிட்டு இருக்கும் பொழுது அவருடைய சிலைக்கு வாழை மரங்கள்லாம் இட்டு அவருடைய சிலைக்கு வந்து வர்ண விளக்குகள், அதாவது வெளிச்சம் வர்றதுக்காக அதெல்லாம் போட்டு அலங்காரம் செஞ்சிருந்தாங்க. பக்கத்துல பதாகைகள் வைக்கப்பட்டிருந்துச்சு. ஒரு பக்கம் ஒரு கட்சியோட பதாகை இருந்துச்சு, இன்னும் ரெண்டு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமூகம் சார்ந்த பதாகம் இருந்துச்சு. ஸோ இந்த பதாகையெல்லாம் பார்த்துட்டு புகைப்படங்களும் நான் வந்து எடுத்துட்டு அப்படி நடைபயிற்சி மேற்கொள்ளும் போது யோசிச்சுட்டே போனேன். காமராஜர், கர்ம வீர காமராஜர், கல்விக்கண் திறந்த காமராஜர், கு காமராஜர் அப்படின்னு பல விதமான பெயர்கள் வந்து நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இங்க இருந்த பதாகைகள்ல 2 பதாகைகள் வந்து சமூகம் சார்ந்த பதாகைகள் வச்சிருக்காங்க. அதுல அவருடைய பெயர், அவர் வாங்கின பட்டம், அவருக்கு கொடுக்கக்கூடிய நான் சொன்ன பட்டங்கள் எல்லாமே சொல்லி கடைசியில இது எல்லாமே வேஸ்டா போற மாதிரி அவருடைய சமூகத்தின் பெயரை கடைசியில் சேர்த்திருக்கிறார்கள். இவருடைய பெயரை முன்னால சொல்லும் பொழுது, நீங்க அவருடைய பெயரை பதிவிடும் பொழுது இந்த கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா சமூகம் சார்ந்த சிந்தனையில வந்து பதிவு போட்டுக்க மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். அப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை விலக்கி நல்ல விஷயங்களை மக்களுக்காக செய்ய வேண்டும் என்று தமிழக மக்களுக்காக பல நலத்திட்டங்கள், எத்தனையோ ஏரிகள் கட்டப்பட்டன, அதாவது டேம், நீர்த்தேக்கங்கள் இல்லையா, அதெல்லாம் வந்து கட்டப்பட்டன. தமிழ்நாட்டுக்கு தேவையான கல்வி அப்படிங்கிறது மிக அவசியம்னு சொல்லிட்டு மதிய உணவோடு சேர்த்து கல்வியையும் வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து கல்வியை வந்து மக்களுக்கு கொடுத்த ஒரு நபர்.
அவ்வளவு ஆக்ரோஷமான செயல்முறைகள் தமிழ்நாட்டின் மீது பெரிய நிதி போல இருந்தாலும் அதை செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தோட செஞ்சிருந்தார். அப்போ தமிழக முதலமைச்சராக இவர் வரணும் அப்படிங்கிறது இந்த சமூகத்துல சார்ந்ததுனால வர வச்சாங்க அப்படின்னு கிடையாது. அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு இவர் செஞ்ச தொண்டுகள், நன்மைகள் எல்லாமே இந்த சமூகத்தின் சார்ந்ததுனால அவர் செஞ்சாரா அப்படின்னா அதுவும் கிடையாது. அவர் நல்ல சிந்தனையாளர், நல்ல மனிதர், நன்மைகள் செய்யணுங்கிற எண்ணத்துக்கே வந்திருக்காரு, பொது சேவையை வந்து செஞ்சிருக்காரு, அரசியல் மூலியமா வந்து அவருடைய சேவைகளை வந்து செய்திருக்காரு. ஆனா தமிழ்நாட்டுக்கு என்ன ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கோ, சாதி வழி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துக்குமேவும் இன்னைக்கு நாம அதெல்லாம் மறந்துட்டோம். இப்ப இருக்கக்கூடிய தலைமுறைகள் அதை முன்னிறுத்தி பேசுறதே கிடையாது. ஆனா ஒரு சமூகம் சார்ந்தவர்கள் இந்த சமூகத்துல இருக்கிறதுனாலதான் இவர் இப்படி வந்தாருங்கிற மாதிரி கட்டமைக்கிற மாதிரி அவருடைய பெயருக்கு அப்புறம் அவருடைய சமூக பெயரை போடுவது அப்படிங்கிறது வந்து அவர் அந்த சமூகத்தை, அந்த சமூகம் மட்டுமல்ல, சாதி எந்த விதத்திலுமே ஏற்புடையாத ஒரு நபர், மக்கள் அனைவருக்கும் முன்னுதாரணமா இருக்கக்கூடிய ஒரு நபர், அனைவருக்குமே ஒரு வழிமுறை காட்டி இவர் மாதிரிதான் இருக்கணுங்கிற எண்ணத்துல இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிற ஒரு நபரை வந்து அந்த சமுதாயத்தினர் உண்மையிலேயே எப்படி இருக்கணும் அப்படின்னா, அவர் என்ன வழி நடத்த சொல்லி சொல்லி கொடுத்தாரோ, அவர் என்ன கடைபிடித்தாரோ அதை தான் இந்த சமுதாயத்தினரும் கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஆக்ரோஷமான ஒரு யுக்தி. ஆனால் இப்படி மக்களுக்கு நன்மைகள் செஞ்சு நல்ல பெயர் வாங்கிய ஒருத்தரை அவருக்கு சாதிய குறியீடு வைப்பது அப்படி என்பது அவருடைய சிந்தனைக்கே மாறானது அப்படிங்கிறதான் இங்க நான் சொல்ல கூடிய கருத்து. இன்னைக்கு தமிழ்நாட்டுல பல பேருக்கு கல்வி கிடைச்சு அந்த கல்வி மூலியமா தன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கல்வி கொடுத்து படிக்க வச்ச நம்மளோட ஐயா கர்மவீரர் காமராஜர் அவர் இருக்கக்கூடிய இதே தமிழ்நாட்டுல இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் தெருவுக்கு தெருவுக்கு பள்ளிக்கூடத்துக்கு பதிலாக சாராய கடை திறந்து வச்சு குடிக்க வச்சுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் காமராஜர் ஐயா உண்மையிலே கவனித்து கொண்டு இருக்கிறார் அப்படின்னா இதெல்லாம் ஒரு மனசுக்கு ஏற்குமா? படிக்க வச்சவர் எங்க, குடிக்க வச்சவர் எங்க? ரெண்டு பக்கமே ரொம்ப வேதனையாவும் இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய இளம் தலைமுறைகள் நீங்க எல்லாருமே இந்த காணொலியை பாக்குறீங்கன்னா சிந்திக்கணும். எப்படியெல்லாம் ஒரு சில விஷயங்கள் நம்மளை வந்து பாத்தீங்கன்னா தடை செய்யப்பட்டது, நம்மளை தடுத்தது. இப்ப இருக்கக்கூடிய தலைமுறைகள் எப்படியெல்லாம் சிந்திச்சு புதிய சிந்தனையுடன் மனிதர்கள் மனிதனுக்கு மனிதன் உதவி செய்யணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிகரமா இருக்கணும், ஒரு மனிதன் இன்னொரு சக மனிதனா பார்க்கணும், எந்த ஒரு வேறுபாடுமே இல்லாம அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட எல்லாருமே நடைமுறையில இருக்கணும் அப்படிங்கிறதான் தலைவர்கள் அனைவருடைய எண்ணங்களும் கூட. தலைவர்கள் அவங்களுடைய செயலை சரியாக செய்துட்டு போயிட்டார்கள். ஆனால் அந்த தலைவர்களுக்கு சாதிய குறியீடு சொல்லி தயவு செய்து அந்த தலைவர்களை ஒரு சிறிய இடத்துக்குள் சுருக்கி விடாதீர்கள். இந்த தலைவர்களுடைய சிந்தனை நம்மளுடைய எதிர்கால பிள்ளைகள் அனைவருக்கும் ஒரு பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னு இந்த இடத்துல வந்து நான் கேட்டுக்கோ இந்த காணொலியில விரும்புறேன். இப்ப இந்த ஜாதி சம்பந்தப்பட்ட பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக அரசாங்கத்தை வந்து ஒரு சில நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. என்ன மாதிரின்னு பாத்தீங்கன்னா, புதுசா நீங்க வந்து பிறப்பு சான்றிதழ் வாங்குனீங்க அப்படின்னா அதுல வந்து நீங்க ஜாதி குறியீடோட வாங்கக்கூடாதுங்கிற மாதிரி சொல்றாங்க. அது ஒரு நடவடிக்கை. இரண்டாவது, தெருக்களில் ஊர் பெயர்களில் சாதிய குறியீடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால என்னுடைய ஒரு தாழ்ந்த கருத்து என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த சாதிய குறியீடு தலைவர்கள் மீது புகுத்தக்கூடாது அப்படின்னா, சிறந்த தலைவர்களான ஒவ்வொரு தடவையும் தன்னால் முடிஞ்ச சேவைகளை செய்த திருப்பூர் குமரன் அவர்களாக இருக்கட்டும், இல்ல சுதந்திர போராட்ட தியாகிகளாக இருக்கட்டும், ஐயா காமராஜர் அவர்களாக இருக்கட்டும், இல்ல அண்ணா அவர்களாக இருக்கட்டும், இல்ல உண்மையிலே நல்ல விஷயங்கள் செய்திருந்தாருன்னா கலைஞர் கருணாநிதி அவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர்களுடைய பிறந்த நாள், அவர்களுடைய இறந்த நாள் இதெல்லாம் கொண்டாடக்கூடிய ஒரு விஷயத்த அரசாங்கமே எடுத்துக்கொண்டு இதை அரசாங்கமே நடத்த வேண்டும் விதிமுறைகளுக்கு உட்பட்டு. ஏன்னா சமுதாயம் சார்ந்தவர்கள் அவர்களுக்கு சமுதாய குறியீடு வைத்து விட்டார்கள் என்றால் பின்வரும் தலைமுறைகளுக்கு சமுதாய குறியீடு தான் அவங்க கண்ணுக்கு தெரியுமே தவிர அவர்களுடைய செய்த தொண்டு, அவர்கள் எதற்காக அந்த தொண்டு செய்தார்கள் அப்படிங்கிற விஷயம் வெளியே தெரியாமலே போயிடும் அப்படிங்கிறதான். இந்த கருத்துல உங்களுடைய எண்ணம் என்ன அப்படிங்கிறத உங்களுடைய கருத்தை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க தெரிவிக்கலாம். நன்றி. இன்னொரு காலையில நான் சந்திக்கிறேன். வணக்கம்.
நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு.